தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். வாழ்க்கை என்பது நமக்காக மட்டும் இல்ல, மற்றவர்களுக்காகவும் நாம் வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு புரிதலை கொண்டு வந்தவர் அன்னை மதர் தெரசா. மதர் தெரசா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப வந்து அவங்க என்ன யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து சொசைட்டிக்காக, சமுதாயத்திற்காக எவ்வளவு வேலைகள் செய்தார்கள். நம்மளோட பத்ரிஜி எடுத்துக்கோங்க, உலகத்திற்காக, உலகமே தியானமாக மாறணும், உலகமே சைவமாக மாறணும், உலகமே பிரமிட் ஆற்றலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு சொன்னார் இல்லையா? அவர் அவருக்காக வாழ்ந்ததை விட நம்முடைய பத்ரிஜி உலகத்தை தியானமயமாக்குவதற்காக எவ்வளவோ ஒரே ஒரு பத்ரிஜி நம்ம இத்தனை பேரை உருவாக்கினார். சாகத்தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோ என்று வாழாமல் ஒரு வெற்றியான வாழ்க்கையை நாமும் அமைத்துக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் அதை தந்து உதவ வேண்டும். அந்த வெற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நாம வந்து நிறைய பேருக்கு சொல்லித்தரணும். நிறைய விஷயங்கள், நம்ம தியானத்தை கூட எடுத்துக்கோங்க, நம்ம ஞானத்தை கூட விட்டுட்டு போகணுமா, நாம் பெற்றுக்கொண்ட ஞானத்தை கூட கொடுத்து விட்டு போக வேண்டும் அப்படின்றாங்க. அப்ப வந்து என்னன்னு கேட்டா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இதற்காகத்தான் இறக்கத்தானே பிறந்தோம் அப்படின்னு சொல்லி இல்லாம இரக்கத்துடன் வாழ்வோம். முக்கியமாக விலங்கினங்களும் ஒரு இரக்கமாக கருணையாக இருக்க வேண்டும். விலங்கினங்களும் நமக்கு நண்பர்கள் அப்படின்ற ஒரு புரிதலை கொண்டு வர வேண்டும். நம்ம வந்து இருந்த வந்தாச்சு இந்த ஜென்மால, அப்ப எப்படி இருக்கணும்? நம்ம வந்து இரக்கத்தோட இருக்கணும். நாம் இறந்து போன பிறகு எல்லாரும் சொல்லணும், இப்ப பத்ரிஜியை நினைச்சு எத்தனை சொல்றோம் நம்ம இல்லையா, எவ்வளவு பெரிய மகான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கேட்டா உலகத்திற்காக. ஆனால் எப்பொழுதுமே நாம் நமக்காக நமக்காக என்று கொள்ளாமல் பொது நலமாக இருக்க வேண்டும். பொது நலமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜியா இருக்கும். நம்மளால ஒருத்தவங்க சைவமாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அனிமல் கிங்டமே நம்மளை பிளஸ் பண்ணுமா. அதனால் சைவத்திற்காக பாடுபடுவோம், தியானத்திற்காக பாடுபடுவோம், நல்ல விஷயங்களை செய்வோம், நல்லதை மட்டுமே பேசுவோம், நல்ல செயல்கள் மட்டுமே செய்வோம். நன்றி.